Welcome to Athiyaman Warrior TNPSC. இந்த வீடியோவில் தமிழில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். நம்ம ரெகுலராக தமிழில் ஃப்ரீ டெஸ்ட் பார்த்துட்ருக்கோம் தமிழ் தென்றல் அப்படின்ற நேமில். இது தமிழ் தென்றலில் 4வது வீடியோ. ஸோ இந்த தொடரில் நம்ம கிட்டத்தட்ட 2500 கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக 100 வீடியோக்களுக்கு மேலே நம்ம பார்க்க போகிறோம். ரெகுலராக வீடியோ வாட்ச் பண்ணிக்கோங்க. ரெகுலராக டெய்லியுமே ஒரு வீடியோ அப்டேட் ஆகும். எக்ஸாம் வர வர இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். நீங்கள் இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு 25 வினாக்களுக்கு எவ்வளோ கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுடைய என்ன வந்து ரிசல்ட் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எந்த அளவு உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். எக்ஸாமில் இந்த மாதிரியான மாதிரி தேர்வுகள் தான் கேட்பாங்க. மாடல் கொஷின்ஸ் தான் எல்லாமே. கண்டிப்பாக எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கொஷின்ஸ் பார்க்க ஆரம்பிச்சுக்கலாம். முதல் கேள்வி, ஒரு ஓர் கொடுத்துருக்காங்க. சரியா? அது டேஸ் இனிய பாடல். முதல் கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க? அது டேஸ் இனிய பாடல். ஒருவா, ஒன்றா, ஓரா, ஒன்றா, எது வரும் பாருங்க. கேள்வி எண் 1, அது டேஸ் இனிய பாடல். என்ன இனிய பாடல் வரணும்? ஓர் அப்படின்னு வரணும். ஓர் இனிய பாடல். ஏன்? உயிர் எழுத்து வந்திருக்கு. ஸோ ரொம்ப டீட்டெயில்டாக போக வேண்டாம், ரொம்ப லேட் ஆகிடும். கரெக்டாக 25 கேள்விகள் ஆன்சர் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சரியா? அது ஓர் இனிய பாடல். அடுத்து இரண்டாவது கேள்வி, பூக்களை பறிக்காதீர் என்ன வகையான தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கட்டளை தொடரா, வினா தொடரா, செய்தி தொடரா, உணர்ச்சி தொடரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பூக்களை பறிக்காதீர் அப்படின்றது நம்ம ஒரு ஆர்டர் போடுற மாதிரி சொல்கிறோம். அப்போ இது கட்டளை தொடர். ஆப்ஷன் ஏவில் இருக்கக்கூடியது ஆர்டர் பண்ணுறோம். சரியா? ஐ மீன் கட்டளை, இதை செய்யாதீங்க அப்படின்னு, பறிக்காதீர் அப்படின்னா செய்யாதீங்க அப்படின்னு அர்த்தம். கட்டளை தொடர், ஆப்ஷன் ஏ. அடுத்து மூன்றாவது கேள்வி, சொற்களை மாற்றி அமைத்து சரியான தொடரை தேர்வு செய்க. சேரர்களின் தலைநகரமாக வஞ்சி விளங்கியது, விளங்கியது வஞ்சி தலைநகராக சேரர்களின், விளங்கியது தலைநகராக சேரர்களின் வஞ்சி, வஞ்சி தலைநகராக விளங்கியது சேரர்களின். எது சரியான ஆன்சர்? ட்ரை பண்ணுங்க. நீங்கள் கொஷினை பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் ட்ரை பண்ணுங்கள். கொஷின் படித்த பிறகு எது ஆன்சர், அதனால தான் உங்களுக்கு டிக் பண்ணாத மாதிரி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரியா? எது கரெக்டான ஆன்சர்? கேள்வி எண் 3க்கு சேரர்களின் தலைநகராக வஞ்சி விளங்கியது. ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ கிளாஸஸ், டெஸ்ட் பேட்ச், அதே போல் ஹோம் டெஸ்ட் பேட்ச், இது எல்லாத்துக்குமே ஆஃபர் இருக்கும். ராஜ் 10 அப்படின்ற கூப்பன் கோட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்கும். சரிங்களா? எல்லா விதமான கோர்சஸ்லையும் அதிகமான அகாடமி ஆப்பில் போனீங்க அப்படின்னா ராஜ் 10 அப்படின்ற கூப்பன் யூஸ் பண்ணால் 10% டிஸ்கவுண்ட் இருக்கும். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதே போல் அடுத்த 5 டேஸ்க்கு உங்களுக்கு ஹோம் டெஸ்ட் பேட்ச் வந்து 1800 அப்படின்ற ப்ரைஸில் ஆஃபர் இருக்கும். இதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஹோம் டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது OMR, question paper, அதே போல் அதுக்கான ஆன்சருக்கு எல்லாமே வீட்டுக்கே சென்ட் பண்ணிவிடுவாங்க. இது 28 டெஸ்ட் இருக்கும். 1800 உங்களுக்கு இந்த கோர்ஸ் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும். ஹோம் டெஸ்ட் பேட்ச் கொரியர்லேயே சென்ட் பண்ணிவிடுவாங்க. சரியா? ஏதாவது டவுட் இருக்குன்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே, அடுத்த நான்காவது கேள்வி, சொற்களின் கூட்டு பெயர்களை எழுதுக. நெல், வயல், தோட்டம், புதர், கொல்லை. எது வரும் பாருங்க. நெல்லுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? நெல் வயல்னு சொல்லுவோமா, புதர்னு சொல்லுவோமா, தோட்டம் சொல்லுவோமா, கொல்லைன்னு சொல்லுவோமா? நெல் வயல்னு தான் சொல்லுவோம். ஸோ ஆப்ஷன் ஏ சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி எண் 5, வாழை, வெள்ளரி, பனம், மா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணுறதுக்கு குறும்பை, பிஞ்சு, கச்சல், வடு கொடுத்துருக்காங்க. எது வரும் பாருங்க. வாழைக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? வாழை கச்சல் சொல்லுவோம். சரியா? அப்போ அடுத்து வெள்ளரிக்கு என்ன சொல்லுவோம்? வெள்ளரி பிஞ்சு. எங்கே இருக்குது? 3 2 எங்கே இருக்குது பாருங்க. இங்கே பியில் இருக்குது. 3 2. சரியா? பணம்க்கு பணம் குறும்பை, மா வடு டைரக்டாகவே கொடுத்துட்டாங்க. சரியா? அப்போ வாழை, கச்சல், வெள்ளரி, பிஞ்சு அப்படி டைரக்டாகவே கொடுத்துட்டாங்க. பணம் குறும்பை, மா வடு. கேள்வி எண் 5க்கு ஆப்ஷன் பி சரியான ஆன்சர். சரியா? இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து கொஸ்டின் நம்பர் 6, சொல்லுக்கேற்ற கூட்டப்பெயரை கான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புல் கொடுத்துருக்காங்க. சரியா? புற்கள், கற்கள், புல்கள், புட்கள் கொடுத்துருக்காங்க. எது வரும் பாருங்க. புல் அப்படின்றது கூட்டப்பெயர்னா நிறைய இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவோம்? புற்கள் சொல்லுவோமா, புட்கள் சொல்லுவோமா, இல்லை புல்கள் சொல்லுவோமா? கண்டிப்பாக கற்கள் சொல்ல மாட்டோம். புற்கள் அப்படின்றதா சரியானது. புல் அப்படின்றது ஒரு புல் மட்டும் இருந்தால், நிறைய புல் இருந்தால் அதை புற்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதே நாள் அப்படின்றத நம்ம என்ன சொல்லுவோம்? நிறைய நாள்னா நாட்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது போல தான். சரியா? கூட்டப்பெயர். அடுத்து கொஸ்டின் நம்பர் 7, இளங்கோவடிகள் முதன்மை கொடுத்து பாடிய மலை எது? இமயமலை, கொல்லிமலை, பொதிகை மலை, விந்திய மலை. இளங்கோவடிகள் எந்த மலைக்கு முதன்மை கொடுத்து பாடினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன சரியான ஆன்சர்? ஆப்ஷன் சி பொதிய மலை. இளங்கோவடிகள் பொதிகை மலைக்கு முதன்மை கொடுத்து பாடியிருக்கார். அடுத்து கொஸ்டின் நம்பர் 8, குழந்தையின் தலை அசையும் பருவத்தின் பெயர் காண்க. தலை அசையக்கூடிய பருவம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சப்பானி, வருகை, அம்புலி, செங்கீரை. குழந்தையின் தலை அசையக்கூடிய பருவத்தின் பெயர் செங்கீரை. Option D. அடுத்து கொஸ்டின் நம்பர் 9, வற்றல் தின்றான் ஆகு பெயர் கூறுக. பொருளாகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர், காரியவாகு பெயர். வற்றல் தின்றான் அப்படின்றது ஒரு தொழிலை குறிக்கக்கூடியது. சரியா? ஆப்ஷன் சி தொழிலாகு பெயர். வற்றல் தின்றான் அப்படின்றது தொழிலாகு பெயர். அடுத்த கொஸ்டின் நம்பர் 10, ஹெரிட்டேஜ். இந்த சொல்லுக்கு சரியான கலை சொல்ல கேட்குறாங்க. பாரம்பரியம், கலப்படம், பண்டம், கடற்பயணம். ஹெரிட்டேஜ் அப்படின்றத நம்ம என்ன சொல்லுவோம்? பாரம்பரியமா அப்படின்னு சொல்லுவோம். ஹெரிட்டேஜ் அப்படின்னா பாரம்பரியம். Option A. அடுத்த கொஸ்டின் நம்பர் 11, ஆர்கோனோமி அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேளாண்மையா, உளவியலா, நீர்ப்பாசனமா, நாட்டுப்புறவியலா? ஆர்கோனோமி அப்படின்றது உளவியலை குறிக்கக்கூடியது. ஐ மீன் சிறப்பு லகரம், உளவியல். சரியா? அடுத்து கொஸ்டின் நம்பர் 12, கூற்று காரணம் சரியா கேட்டிருக்காங்க. கூற்று, தமிழ் சொற்களை உச்சரிக்கும் போது உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு இருக்கக்கூடிய எழுத்துக்களை மயங்குழிகள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து காரணம் பார்த்தீங்கன்னா காங்கா ச ஞா ப மா தா நா ஆகிய 8 மயங்குழி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். காரணம் 2, லகரம் மா போல இருப்பதால் மகர லகரம் என்று கூறுவது இலக்கண மரபு அப்படின்னு சொல்கிறாங்க. கூற்று சரி, காரணம் 1 சரி, அதே போல் 2 தவறு. கூற்று சரி, காரணம் 1, 2 சரி. கூற்று சரி, காரணம் 1 தவறு, 2 சரி. கூற்று சரி, காரணம் 1, 2 தவறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் கூற்று சரியா? கூற்று சரி. காரணம் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல இருக்கக்கூடிய காரணம் தப்பாக இருக்குது, இரண்டாவது காரணம் சரியாக இருக்குது. அப்போ அந்த மாதிரி சென்டென்ஸ் எங்கே இருக்குது பாருங்க. கூற்று சரி, காரணம் 1 தவறு, அதே போல் 2 சரி. Option C. கூற்று சரி, காரணம் 1 தவறு, காரணம் 2 வந்து சரியா இருக்கு. Option C. அடுத்து கேள்வி எண் 13. கூற்று 1, போலி அப்படின்ற சொல் போல இருத்தல் என்பதிலிருந்து தோன்றியது. அடுத்து கூற்று 2, போலி 3 வகைப்படும். இங்கு கூற்று 2 இங்க இருக்கு. போலி 3 வகைப்படும். அடுத்து கூற்று 3, 3 வகை போலிகள் மட்டுமின்றி வேறு ஒரு வகை போலியும் உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ போலி அப்படின்றது போல இருத்தல், இது கரெக்டு தான். போலி 3 வகைப்படும், இதுவும் கரெக்டு தான். 3 வகையான போலிகள் மட்டும் இல்லாமல் ஒரு வகை போலியும் இருக்குது, இதுவும் கரெக்டு தான். அப்போ மூன்றுமே சரி. எங்கே இருக்குது அந்த மாதிரி? அனைத்தும் சரி. கூற்று 1, 2 சரி, கூற்று 3 தவறு, கூற்று 1, 2 தவறு, கூற்று 3 சரி, அனைத்தும் தவறு. அனைத்தும் தவறு இது மூணுமே வராது, அனைத்தும் சரின்றது தான் வரும். ஏன்னா எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. சரியா? அந்த இன்னொரு போலி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா முற்றுப்போலி. முதல் போலி, இடைப்போலி, கடைப்போலி, கடைசியில் முற்றுப்போலி. அடுத்த கொஸ்டின் நம்பர் 14. சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்டா? கரெக்டு தான். சிதம்பரனாருக்கு வாழ்நாள் விருது வழங்கிய நீதிபதி அப்படின்னு சொல்லி யாரு கொடுத்துருக்காங்க? நமக்கு பின்கேவுடைய கருத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வாழ்நாள் விருது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? கூற்று காரணம் இரண்டும் சரி, கூற்று சரி காரணம் தவறு, கூற்று தவறு காரணம் சரி, கூற்று காரணம் இரண்டும் தவறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு இங்கே என்ன வரும்? முதல்ல இருக்கக்கூடியது கரெக்டு தான், இரண்டாவது இருக்கக்கூடியது தான் தப்பு. அப்போ காரணம் தவறுன்னு எங்கே இருக்குது? ஆப்ஷன் பியில் இருக்குது. கூற்று சரி, காரணம் தவறு, ஆப்ஷன் பி. சரியா? காரணம் தவறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஏன்னா வாழ்நாள் விருது இல்லை, அவர் வந்து மரண தண்டனை விதிச்சிருப்பார். சரியா? இரட்டை ஆயுள் தண்டனை அப்படின்னு படிச்சிருப்பீங்க. இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கியவர் தான் பின்கே சிதம்பரனாருக்கு. சரியா? அப்போ ஆப்ஷன் பி சரியான ஆன்சர். அடுத்து கேள்வி எண் 15. குறில் நெடில் மாற்றம், பொருள் வேறுபாடு அறிக. மனம் மானம், உள்ளம் தனம், உள்ளம் உள்ளம், பெருமை கேடு, பெருமை கேடு, பெருமை கேடு. எது வரும் பாருங்க. குறில் நெடில் வேறுபாடுல முதல்ல எது கரெக்டாக இருக்கு? மனம்னா என்னது? உள்ளம், அது கரெக்டாக இருக்கு. அதே போல் மானம்னா பெருமை கேடு அப்படின்னு வரும். சரியா?
பெருமை கேடு. எது? மானம். அப்போ எங்கே இருக்கு? Option A. சரியா? அடுத்து கேள்வி எண் 16. குறில் நெடில் மாற்றம் பொருள் தருக. வலி வாலின்னு கொடுத்துருக்காங்க. வலினா காற்றுன்னு தெரியும், அது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. சரியா? வாலினா என்னது? கைப்பிடி இருக்கக்கூடிய பெரிய பாத்திரம். குவளை வராது, குடம் வராது, கரண்டி வராது. சரியா? வாலி அப்படின்னா காற்று, அதே போல் கைப்பிடி இருக்கக்கூடிய பெரிய பாத்திரம். வலினா காற்று, வாலி அப்படின்னா கைப்பிடி இருக்கக்கூடிய பெரிய பாத்திரம். வலி அப்படின்னா காற்று, வாலி அப்படின்னா கைப்பிடி இருக்கக்கூடிய பெரிய பாத்திரம், பக்கெட். சரியா? அடுத்து கேள்வி எண் 17. குறில் நெடில் மாற்றம் பொருள் தருக. மரி மாறி. மரின்னு என்னது? ஆப்ஷன் பார்க்கலாம். இரத்தல் மலை, இரத்தல் மலை, மலை இரத்தல், மலை இரத்தல். சரியா? மரினா எப்படி? மரித்து போதல், மரித்தார் அப்படின்னா இறந்தார் அப்படின்னு அர்த்தம். சரியா? மரித்து போனார்னா இறத்தல், ஆப்ஷன் பி. மாறினா மலை, அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான, இறத்தல் மலை. ஆர்டர் பார்க்கணும், அப்படியே மாற்றி போட்டக்கூடாது. மலை இறத்தல் போட்டிங்கன்னா தப்பு. இந்த மரிக்கு என்ன வரும்னு தான் நீங்கள் பார்க்கணும். சரியா? மரிக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இறத்தல். அப்போ ஆப்ஷன் பி. ஆப்ஷன் சி போட்டிங்கன்னா தப்பு. மரி அப்படின்னா இறத்தல், அதே மாரி அப்படின்னா மழை. சரியா? அடுத்து கேள்வி எண் 18. சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. என்ன வரும்? ஆகையால், ஏனெனில், அதனால், எனவே. என்ன வரும்? ஏனெனில் அப்படின்றது தான் வரும். ஏனெனில் மரங்கள் தான் என்னது? மழைக்கு அடிப்படை. கரெக்டா? சரியா? அடுத்த கேள்வி பாருங்க. விளக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கேள்வி எண் 19. விளக்கு இரு பொருள் தருக. உண்டாக்குதல், விவரித்தல், மலர்தல், பாத்திரம். ஒளி தரும் சாதனம், ஒளி தரும் சாதனம், ஒளி, ஒளி தரும் சாதனம். விளக்கு அப்படின்றது ரெண்டு பொருள் நம்ம தரணும். ஒன்று விளக்கி சொல்றது, விவரித்தல். இன்னொன்று விளக்கு, நம்ம வீட்டில் பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த விளக்கு. அப்போ ரெண்டுமே எங்கே இருக்குது? ஆப்ஷன் பியில் இருக்குது. விவரித்தல், ஒளி தரக்கூடிய சாதனம். விளக்கு அப்படின்னா விவரித்தல் அப்படின்ற ஒரு பொருள் இருக்குது, ஒளி தரக்கூடிய ஒரு சாதனம். ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி எண் 20. அடைப்புக்குள் இருக்கக்கூடிய சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மழலை விளையாடும் டேஸ் அழகு, மழலை சிரிக்கும் டேஸ் அழகு, மழலை உறங்கும் டேஸ் அழகு, மழலை பேசும் டேஸ் அழகு. மொழி எங்கே மேட்ச் ஆகும்? விளையாட்டுக்கு வராது, சிரிக்கும் வராது, உறங்கும் வராது. பேசும் மொழி அழகு. மழலை பேசும் மொழி அழகு. ஆப்ஷன் டி தான் வந்து நமக்கு சரியான ஆன்சர். அடுத்து கேள்வி எண் 21. அடைப்புக்குள் இருக்கக்கூடிய சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தமிழ் நூல்கள். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் முதல் தளத்தில் டேஸ் உள்ளது. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் ஏழாம் தளத்தில் டேஸ் உள்ளது. ஆப்ஷன் சி அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் இரண்டாம் தளத்தில் டேஸ் உள்ளது. ஆப்ஷன் டி அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் ஐந்தாம் தளத்தில் டேஸ் உள்ளது. சரியா? எது வரும் பாருங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் இரண்டாம் தளத்தில் தான் தமிழ் நூல்கள் இருக்கு. கரெக்டா? அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் இரண்டாம் தளத்தில், சரியா, தமிழ் நூல்கள் வந்து வச்சிருக்காங்க.
ஓகே, அடுத்து கேள்வி எண் 22. அடைப்புக்குள் இருக்கக்கூடிய சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. விளைநிலம் எங்கே வரும் பாருங்க. டேஸ்கள் அனைத்தும் மூடுபனியில் மூழ்கி கிடக்கின்றன. டேஸ்கள் அனைத்தும் மூடுகின்றது வளர்கின்றன. டேஸ்கள் அனைத்தும் மூடுபனியில் மிதக்கின்றன. டேஸ்கள் அனைத்தும் மூடுபனியில் ஒளிர்கிறது. கடைசி இருக்கக்கூடிய மூணுமே வராது. எது வரும்? ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது விளைநிலங்கள் அனைத்தும் மூடுபனியில் முழுகி கிடக்கின்றன அப்படின்றதான் வரும். சரியா? அதுதான் கரெக்டாக இருக்குது. அடுத்த கேள்வி எண் 23. எல்லாமே பெரிய பெரிய கொஷினாக இருக்கும், ஆனால் ஆன்சர் டக்குன்னு முடிச்சிடலாம். படிக்க மட்டும்தான் டைம் எடுத்துக்கிச்சு. சரியான இணைப்பு சொல் தேர்வு செய்க. இளையான்குடி மாறநாயனாரின் வீட்டுக்கு வந்த சிவனடியாருக்கு விருந்தளிக்க தானியம் இல்லை. டேஸ் அன்று விதைத்த நெல்லை அரித்து வந்து விருந்து படைத்தார். ஆகையால், எனவே, அதனால், ஏனெனில். என்ன வரும்? எனவே. எதுவுமே இல்லை, விருந்தளிக்க தானியம் இல்லை, எனவே அன்று விதைத்த நெல்லை அரித்து வந்து விருந்து படைத்தார். இளையான்குடி மாறநாயனாரின் வீட்டுக்கு வந்த சிவனடியாருக்கு விருந்தளிக்க தானியம் இல்லை, எனவே அன்று விதைத்த நெல்லை அரித்து வந்து விருந்து படைத்தார். Option B. அடுத்த கேள்வி எண் 24. சரியான இணைப்புச் சொல். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும். டேஸ் துன்பப்பட நேரிடும். இல்லை என்றால், ஆகையால், எனவே, அதனால். என்ன வரும்? நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால். சரியா? இல்லை என்றால் அப்படின்றது தான் இங்கே வரும். Okay, option A. அடுத்த கேள்வி எண் 25. அறிஞர் அடக்கமாக இருப்பார். டேஸ் மூடர் ஆரவாரம் செய்வர். அறிஞர் அடக்கமாக இருப்பர், டேஸ் மூடர் ஆரவாரம் செய்வர். ஆனால், ஏனெனில், எனவே, அதனால். ஆனால் அப்படின்றதா வரணும். சரியா? அப்படியே ஆப்போசிட். அறிஞர் மூடர்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படியே ஆப்போசிட்டில் சொல்கிறாங்க. அறிஞர் அடக்கம் நிறைய தெரியும், ஆனால் அடக்கமாக இருப்பாங்க. மூடர்கள் ஒன்றுமே தெரியாது, ஆனால் ஆரவாரம் செய்வாங்க. ஆனால். சரியா? Option A. 25 வினாக்களுக்கு நீங்கள் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படின்றத கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். சரியா? நீங்கள் TNPSC exam புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா OMR base பண்ண ஹோம் டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு அதிகமான அகாடமி வந்து சென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கொரியரில் உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவாங்க. 28 டெஸ்ட் இருக்கும். இந்த 5 டேஸ்க்கு உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். 1800 ரூபா பேமெண்ட் பண்ணிட்டு நீங்கள் பிரிண்ட் அவுட்டாகவே கொஷின் பேப்பர் ஆன்சருக்கு எல்லாமே வாங்கிக்க முடியும். யூஸ் பண்ணிக்கோங்க. இதே ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ராஜ் 10 அப்படின்ற கூப்பன் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா 10% டிஸ்கவுண்ட் இருக்கும். வீடியோ கிளாஸஸ், ஆன்லைன் டெஸ்ட் எல்லாத்துலேயுமே மற்ற கோர்சஸ்லுமே இந்த ஆஃபர் இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? மற்ற ஆப்பில் எந்த கோர்ஸ் இருந்தாலும் இந்த கூப்பன் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் இருக்கும் நெக்ஸ்ட் 5 டேஸ்க்கு. ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த வீடியோ தமிழ் தென்றல் 5ல் மீட் பண்ணலாம். நன்றியுடன் Athiyaman Warrior TNPSC. நன்றி, வணக்கம்.